அதாவது கடவுளுங்கிற நம்பிக்கை, மூட நம்பிக்கை ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, கடவுள்னா அவர் உயர்ந்தவர். அவர வந்து அ அப்போ மனிதர்கள் வந்து கடவுள் இல்லையா? அப்படின்னா இல்ல. ஏன்னா மனிதர்கள் வந்து அ போதை உணவுகள எப்போதும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்க அரிசி உணவுகளெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும், ஈகோ வரும். மனிதர்களை வந்து நீங்க வெறு வெறுப்பீங்க. ஒரு இழிவு மனப்பான்மை வரும். ஒரு கட்டுப்பாடாவே இருக்காது. உங்க மனசு கட்டுப்பாடா இருக்காது. காரணம் என்னன்னா, அரிசி உணவுகள் பயங்கர வலிமை தந்த உடனே, உங்களுடைய கோபம் கட்டுப்பாடு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அது பெரிதாக மாறும். உங்களுடைய பயம், காமம் எல்லாமே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பெரிதாக மாறும். இந்த அரிசி உணவுகள சாப்பிட்டீங்கன்னா, கோதுமை உணவுகள், கேழி உணவு, கேழ்வரகு இந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, உங்களுடைய உணர்ச்சிகள் எல்லாம் கட்டுப்படுத்தவே முடியாது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, வன்முறைகள் நடக்குது. உங்க கோபத்த கட்டுப்படுத்த முடியாம கெட்ட வார்த்தை போடுறீங்க. அதுபோல காமத்த கட்டுப்படுத்த முடியாம பாலியல் வ வன்முறைகளில் ஈடுபடுவது, விபச்சாரத்தில் ஈடுபடுவது, இது எல்லாமே அந்த உணர்ச்சிகள கட்டுப்படுத்த முடியல. அப்புறம் நெறைய சொத்து சேர்க்கிறது, தனக்கே சேர்த்து மத்தவங்களுக்கு எல்லாம் பரவால்ல, நமக்கே சேர்த்து வைக்கிறது. இந்த மாரி பயம். காரணம் என்னது? பயம் பெருசாயிடுச்சு. உணர்ச்சிகள்லாம் பெருசாகும்போது மனிதர்கள் கெட்டவர்களாக, குற்றவாளிகளாக மாறுகிறார்கள். அப்போ ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. ஒரு த இழிவு நிலையில இழிவு நிலைக்கு மனிதர்கள் தள்ளப்படுகிறார்கள். இந்த உணவை சாப்பிட்ட உடனேயே உங்களுக்கு வந்து ஒரு இழிவு மனப்பான்மை வரும். உங்களுக்கு வந்து ப கோபம், பயம் எல்லாமே, சுயநலம் எல்லாமே அதிகரிக்கும். நமக்கு மட்டும் வேணும் அப்படிங்கிற மாரி. அப்போ ஒரு தாழ்வு, தன்னைத்தானே இழிவாக நினைக்கிற ஒரு மனப்பான்மை வரும். அப்போ அப்போ நாம காரணம் என்னது? நம்ம இந்த அரிசி உணவுகள சாப்பிட்றோம், கோதுமை உணவுகள சாப்பிட்றோம். அதனால தான் அது அப்படி வருது. அது அப்படித்தான். இது ஒரு போதை உணவு. நீங்க வந்து போதையிலே இருக்கீங்க அப்படின்னா என்ன? போதையில் போதை ஏன் வேண்டாங்கிறாங்க? ஒரு மனிதர்கள் வந்து கட்டுப்படுத்த முடியாது. போதையில இருக்கிறவங்கள நம்பக்கூடாது அப்படிங்கிறனால தான். போதையில இருக்கிறவங்கள நம்பக்கூடாது அப்படிங்கிறனால தான் அ போதைய வந்து நம்ம ஆனா இதுதான் இதுவும் ஒரு போதைன்னு தெரியாம போச்சு. போதைன்னா என்னன்னு அது என்ன தெரியுமா? எது இல்லன்னா நீ இல்லன்னு நினைக்கிறியோ, உன்னால எத விட முடியலையோ அதுதான் போதை. எதுக்கு நீ அடிமையாகிறியோ அதுதான் போதை. அப்போ நீ சோறு சாப்பிடாம உன்னால இருக்க முடியல பாரு. ஒரு வாழைப்பழம் சாப்பிடாம உன்னால இருக்க முடியும். ஆப்பிள் சாப்பிடாம உன்னால இருக்க முடியும். ஆரஞ்சு பழம் சாப்பிடாம இருக்க முடியும். முட்டை சாப்பிடாம இருக்க முடியும். மாமிசம் சாப்பிடாம இருக்க முடியும். பால் சாப்பிடாம இருக்க முடியும். ஆனா சோறு, அரிசி உணவுகள் ஏதாவது எனக்கு வேணும். சோறு வேணும், இல்ல பழைய சாதம் வேணும், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சப்பாத்தி, ரொட்டி இந்த மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிற பாரு. இதான் அடிமைத்தனம்ன்றது. அது அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவ. அந்த உணவுக்காக நீ என்ன பண்ணுவ? அதை சமைச்சு மூணு வேளையும் சமைச்சு தர்றதுக்காக பெண்களை அடிமைப்படுத்துவ. அப்புறம் அதை சம்ப அதை சமைப்ப அந்த உணவை உற்பத்தி செய்வதற்காக மனிதர்களை அடிமைப்படுத்தி அதை உற்பத்தி பண்ணி பதுக்கி வச்சுப்ப, யார்ட்டையும் கொடுக்க. இப்படி இது மனிதர்களை கெட்டவர்களாக மாற்றுகிறது. அதனால கண்டிப்பா இதைத்தான் மனிதர்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை சாப்பிடுகிறவர்கள் கண்டிப்பா மனிதர்கள் நல்லவர்களாக இருக்க முடியாது, கேவலமானவர்களாக தான் இருக்க முடியும். அப்போ மனிதர்களிடம் கடவுள் தன்மை இல்லை. கடவுள் என்கிற அந்த உயர்வு நிலை மனிதர்களிடம் இல்லை. அதனால தான் என்ன ஆகுது? கல்லை போய் கடவுள்னு வணங்குறாங்க. மனிதர்களிடம் இல்லை, அப்போ வேற எங்கேயோ இருக்குது கடவுள்னா, அது வேற எங்கேயோ இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனிதர்களிடம் உயர்வு அந்த கடவுள் தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ கடவுளை தேடுறாங்க. அது கல்லில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குன்னு சொல்லி அந்த காலத்தில் இருந்துச்சு, பழைய காலம், வேத காலம் அப்படி இப்படின்னு ஏதாவது, அப்புறம் இயேசு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கதை சொல்லி இதுதான் கடவுள், மனிதர்களிடம் கடவுள் இல்லை அப்படி. அப்போ நம்ம வந்து ஒரு கடவுள் தன்மை அடையணும் அப்படின்னா மனிதர்கள் கடவுளை மனிதர்கள் தான் கடவுள் அப்படின்னு உணரணும். அப்பா அம்மா இவங்கெல்லாம் கடவுள் தானே, நமக்கு உதவி செய்கிறவர்கள் கடவுள் தானே. அப்போ அதை நம்ம உணரணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? உணவில் கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடு தான் மனிதர்களை கடவுளாக மாற்றும். மனிதர்களிடம் கடவுள் இருக்கிறது ஏன்னா மனிதர்களை நம்ப செய்யும். உணவு கட்டுப்பாடுங்கிறது என்னது? போதை உணவுகளாகிய அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் தவிர்த்து விட்டு நம்மை அடிமைப்படுத்தாத மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அப்புறம் தேன், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதெல்லாம் சாப்பிடணும். அரிசி உணவுகளை அப்போ சாப்பிடவே கூடாதா? கேழ்வரகு இதெல்லாம் போதை உணவுன்னு நம்ம சொல்லிட்டோம். போதைங்கிறது எப்போ தேவைப்படும்? கொண்டாட்டங்களின் போது தேவைப்படும், விருந்துகளின் போது தேவைப்படும். கொண்டாட்டங்களில் பரிமாறப்படுகிற விருந்துகளின் போது தான் போதை என்பது தேவைப்படும். அப்போ அப்படித்தான் இதை நம்ம சாப்பிடணும். எப்போ சாப்பிடணும்? வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சாப்பிடணும். அல்லது அப்புறம் ஏதாவது பண்டிகை தினங்களில் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டு விசேஷ நிகழ்ச்சிகளில் சாப்பிடணும். அல்லது உங்கள் நண்பர்களோட விசேஷ நிகழ்ச்சியில் நீங்கள் சாப்பிட்லாம். அது மாதிரி சுற்றுலா போகிறீங்க அப்படிங்கும்போது மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். அப்போ உங்களால் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க முடியாது. அப்போ நீங்கள் சாப்பிட்லாம். உடம்பு சரியில்லைன்னா சாப்பிட்லாம். இந்த அரிசி கேழ்வரகு உடம்பு சரியில்லைன்னாலே நமக்கு வந்து உணவு கட்டுப்பாடுலாம் கடைபிடிக்கவே முடியாது. ஒரு தலைவலி வந்தாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த தலைவலியை குணப்படுத்தணும். எதையாவது செஞ்சு தலைவலி டீ குடித்தாதான் சோறு சாப்பிட்டா எனக்கு தலைவலி போகும்னு சொல்லி சோறு சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. சோறு சாப்பிடக்கூடாதுங்கிற கட்டுப்பாடு ஒரு தலைவலி வந்தால் உங்களுக்கு வந்து வேலை, அந்த கட்டுப்பாடு என்பது அங்கே தோற்றுவிடும். ஆரோக்கியமாக இருக்கிறவர்களால் மட்டும்தான் கட்டுப்பாடாக இருக்க முடியும். அப்போ கடவுளுங்கிற மூட நம்பிக்கை ஏன் வந்து மனுஷங்களை ஏன் கடவுளாக நினைக்கல, கல்லை போய் அல்லது வேற எங்கேயோ இருக்குது கடவுள்னு மனிதர்கள் தேட காரணம், மனிதர்கள் தினசரி போதை உணவுகளை சாப்பிட்டு இழிவு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள், இழிவானவர்களாக மாறிவிட்டார்கள். அதனால மனிதர்களிடம் கடவுள் இருக்க மாட்டார், கடவுள் தன்மை இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு மனிதர்களே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மனிதர்கள் கடவுளாக வேண்டும், மனிதர்களை நீ வழிபட வேண்டும். கண்ணுக்கு தெரிகிற கடவுள் மனிதர்கள் தான். மனித வடிவில் உள்ள வெறும் கடவுள் வந்து மனிதர்கள் மட்டுமே கிடையாது. காற்றும் ஒரு கடவுள் தான். காற்று இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாது. தண்ணீரும் ஒரு கடவுள் தான். தண்ணீர் இல்லைன்னா நம்ம மழையும் ஒரு கடவுள் தான். சூரியனும் கடவுள் தான். அதுபோல் மனித வடிவில் அப்போ கடவுளே இல்லையா? வெறும் இயற்கையில் தான் கடவுள் இருக்காங்களா? மனித வடிவிலும் கடவுள் இருக்காங்க. மனித வடிவில் இருக்கக்கூடிய கடவுள் தான் என்னது? இந்த பெரியவங்க. பெரியவங்கன்னு யாரெல்லாம் கடவுளோட பேர் சொல்லவா? தாத்தா, மாமா, சித்தி, சித்தப்பா, அத்தை, பெரியம்மா, அப்பா, அம்மா, அண்ணன், அக்கா, இதெல்லாம் வந்து பெரிய இந்த பெரிய உறவு இருக்குல்ல. யாரையெல்லாம் நீ வாங்க போங்கன்னு கூப்பிடுறியோ மரியாதை கொடுத்து அவங்கெல்லாம் கடவுள். அவங்கெல்லாம் வழி நடத்துகிறவர்கள், நம்மை வழி நடத்துகிறவர்கள். நம்ம ஒரு தப்பு பண்ணால் இல்லை நமக்கு தேவையான அறிவுரையை சொல்லி நம்மை வாழ வாழ்வதற்கு வழி நடத்துகிறவர்கள். வழி நடத்துகிறவர்கள் தான் கடவுள். அப்படி இருக்கும்போது வழி நடக்கிறவர்கள் யார்? தம்பி, தங்கச்சி, மகன், மக, இவெல்லாம் யார் அப்படின்னா கடவுளின் வழியில் நடக்கிறவர்கள், கடவுளால் வழி நடத்தப்படுகிற உறவு முறைகள். இப்போ நான் வந்து எனக்கு எனக்கு என் தம்பிக்கிட்ட நான் அண்ணனா இருந்து ஒரு கடவுளா இருந்து அவனை நான் வழிபடுத்துறேன். அதுபோல் எனக்கு ஒரு அண்ணன் இருப்பான்ல, எனக்கு ஒரு அப்பா, அவங்கக்கிட்ட அவ அவங்க தான் எனக்கு கடவுள். ஒரு கடவுளுக்கும் கடவுள் இருக்காங்க அப்படிங்கிறதுனா அதான் அர்த்தம். என்னை விட சின்னவங்க, சின்னவங்களுக்கு நான் கடவுள். என்னை விட பெரியவங்க இருக்காங்களா, அவங்க வந்து எனக்கு கடவுள். இதான் மனித வடிவில் உள்ள கடவுள். அப்போ அந்த நிலையை அடையணும், மனிதர்கள் கடவுளாக வேண்டும், கடவுள் நிலையை அடைய வேண்டும் என்றால் நம்ம உணவில் கட்டுப்பாடு தேவை. தினசரி இந்த மாதிரி போதை உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்போ தான் மனிதர்களுக்கு வந்து இந்த பேராசையிலிருந்து விடுபடுவார்கள், கெட்ட குணங்களிலிருந்து விடுபடுவீங்க. நீங்கள் உண்மையிலே நான் சொல்கிற உணவுகளை கடைபிடிச்சிங்கன்னா கெட்ட குணங்கள், பேராசையிலேருந்து நீங்கள் விடுபட்டுருவீங்க. அது என்ன உணவு? இந்த போதை உணவு இருக்குல்ல, அரிசி, கேழ்வரகு, இதெல்லாம் வந்து வலிமையை அதிகப்படுத்தி உங்கள் உணர்ச்சிகளை ஆசைகளையும் பெரிதுபடுத்தும், வன்முறைகளை ஈடுபட செய்யும், கட்டுப்படவே மாட்டீங்க, தப்பு செய்கிறதுக்கு துணிஞ்சிருவீங்க, குற்றங்களை செய்ய துணிஞ்சிருவீங்க. அதனால் இந்த அரிசி உணவுகள் நான் எப்போ தேவைன்னு நான் சொன்னேன், கொண்டாட்டங்களின் போது மட்டும்தான் தேவை, உடம்பு சரியில்லைன்னா தேவை, சுற்றுலா போகும்போது தேவை, அப்போ தான் சாப்பிடணுமே தவிர தினசரி உணவை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. தினசரி நீங்கள் வந்து மூணு வேளையும் மது அருந்தினீங்கன்னா எப்படி இருக்கும், அதுபோல் தான் தினசரி மூணு வேளையும் நீங்கள் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை சாப்பிட்றது வந்து மது அருந்துவதற்கு சமமானது, புகைப்பிடிப்பதற்கு சமமானது அப்படிங்கிறது. அப்போது கொண்டாட்டங்களின் போது மட்டும்தான் நீங்கள் மது அருந்துவீங்க அப்படின்னா அப்போ தான் நீங்கள் வந்து சோறெல்லாம் சாப்பிடணும். மறுநாள் விட்டுறணும், மறுநாள் நம்ம உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்துடணும்.